ஸ்ரீபெரும்புதூரில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூத்தி ஓராவது பிறந்தநாள் விழா கழக கொடியேற்றி திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை இனிப்புகள் வழங்கி திமுகவினர் கொண்டாடினர். ஸ்ரீபெரும்புதூர் தெற்கு வடக்கு மற்றும் பேரூர் திமுக சார்பில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூத்தி ஓராவது பிறந்தநாள் விழாவினை ஒன்றிய குழு பெருந்தலைவர் எஸ் டி கருணாநிதி, தெற்கு ஒன்றிய செயலாளர் கோபால், பேரூர் நகர செயலாளர் சதீஷ்குமார் ஆகியோர் தலைமையில் திமுகவினர் கழக கொடியேற்றி முத்தமிழறிஞர் கலைஞரின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி ஏழை எளிய மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர்.
அங்க பாருங்க, அங்க பாருங்க. அண்ணா, இருமா.
அவங்கள வர சொல்லுங்க.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க. மகளிர் வாங்க, வாங்க, வாங்க.
பப்ளிக் அப்படியே கொடுங்க.
ஆனா பஸ் ஸ்டாண்டு போய்
இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக.